இந்தியா என்றாலே பலருக்கு நினைவுக்கு வரும் ஒரு பெயர் Reliance. ஆனால் இன்று பல லட்சம் கோடிகளுக்கு அதிபதியாக இருக்கும் இந்த சாம்ராஜ்யம் ஒரு காலத்தில் வெறும் ஐநூறு ரூபாயில் ஒரு மேசை, மூன்று நாற்காலிகள் கொண்ட ஒரு சிறிய அறையில் தொடங்கப்பட்டது என்று சொன்னால் உங்களால் நம்ப முடிகிறதா? ஏழையாகப் பிறப்பது உங்கள் தப்பல்ல, ஆனால் ஏழையாக இறப்பது உங்கள் தப்பு. இந்த வாசகத்திற்கு உயிர் கொடுத்தவர் Dhirubhai Ambani. இன்று நாம் பார்க்கப் போவது ஒரு சாமானிய மனிதன் எப்படி ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கினான் என்பது பற்றித்தான். ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்து இரண்டு டிசம்பர் இருபத்து எட்டாம் தேதி குஜராத்தின் சோர்வாட் என்ற கிராமத்தில் ஒரு ஏழை ஆசிரியர் மகனாக பிறந்தார் தீரஜ்லால் ஹிராசந்த் அம்பானி. வறுமை அவர் வீட்டின் கதவைத் தட்டியபோது படிப்பை விட பசியே பிரதானமாக இருந்தது. பத்தாம் வகுப்போடு படிப்பை நிறுத்தினார். ஆனால் அவரிடம் ஒரு அபாரமான திறமை இருந்தது. அது வியாபாரத் தந்திரம். விடுமுறை நாட்களில் ஜுனாகத் மலை அடிவாரத்தில் யாத்ரீகர்களுக்கு பக்கோடா விற்கத் தொடங்கினார். அங்கேயே லாபம் பார்ப்பது எப்படி என்பதை கற்றுக்கொண்டார். பதினேழு வயதில் பிழைப்பு தேடி ஏமன் நாட்டின் ஏடன் நகருக்குச் சென்றார். அங்கு ஏ பெசி அண்ட் கோ என்ற நிறுவனத்தில் பெட்ரோல் பங்க் உதவியாளராக மாதம் முன்னூறு ரூபாய் சம்பளத்திற்குச் சேர்ந்தார். அங்குதான் அவருக்கு ஒரு விஷயம் புரிந்தது. பணத்திற்காக வேலை செய்வதை விட பணத்தை நமக்காக வேலை செய்ய வைக்க வேண்டும் என்று நினைத்தார். அந்தச் சிறிய வயதிலேயே உலகச் சந்தை நிலவரங்களையும் கரன்சி மதிப்புகளையும் கூர்ந்து கவனித்தார். ஏமன் நாட்டில் அப்போது புழக்கத்தில் இருந்த வெள்ளி நாணயங்களின் மதிப்பு அதன் முகப்பு மதிப்பை விட அதிகமாக இருப்பதை திருபாய் கவனித்தார். உடனே அந்த நாணயங்களை மொத்தமாக சேகரித்து அவற்றை உருக்கி வெள்ளியாக விற்று லாபம் பார்த்தார். இதுதான் அவரின் முதல் மாஸ்டர் பிளான். வாய்ப்புகள் தேடி வராது, நாம் தான் உருவாக்க வேண்டும் என்பதற்கு இது ஒரு சிறந்த உதாரணம். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து எட்டில் இந்தியா திரும்பிய திருபாய் மும்பையின் மஸ்ஜித் பந்தர் பகுதியில் ஒரு சிறிய அறையில் Reliance கமர்ஷியல் கார்ப்பரேஷன் நிறுவனத்தை தொடங்கினார். அப்போது அவரிடம் இருந்தது வெறும் ஐநூறு ரூபாய் மட்டுமே. அவர் தங்கியிருந்தது ஒரு சிறிய சாவல் குடியிருப்பு. ஆனால் அவர் கனவு கண்டது வானளாவிய கட்டிடங்களை பற்றி. மசாலா பொருட்களை வெளிநாட்டிற்கு அனுப்பி அங்கிருந்து பாலியஸ்டர் நூல்களை இறக்குமதி செய்யத் தொடங்கினார். மற்றவர்கள் தயங்கியபோது இவர் ரிஸ்க் எடுத்தார். இந்தியர்களுக்கு விலை மலிவாகவும் தரமாகவும் துணிகளை கொடுக்க வேண்டும் என்று நினைத்தார்.
ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஆறில் அகமதாபாத்தில் நரோடா என்ற இடத்தில் ஒரு நவீனமான துணி ஆலையைத் தொடங்கினார். அங்கிருந்து உருவானதுதான் விமல் பிராண்ட். இந்தியாவின் மூலை முடுக்கெல்லாம் ஒன்லி விமல் என்ற விளம்பரம் ஒலித்தது. மற்ற நிறுவனங்கள் பழைய முறையை பின்பற்றிய போது இவர் உலகத்தரம் வாய்ந்த தொழில்நுட்பத்தை புகுத்தினார். இந்தியத் தொழில் வரலாற்றில் திருபாய் செய்த மிகப்பெரிய புரட்சி பங்குச் சந்தை. அதுவரை தொழில் தொடங்க வங்கிகளிடம் மட்டுமே சென்ற மற்ற முதலாளிகளுக்கு மத்தியில் திருபாய் மக்களிடம் சென்றார். என்னிடம் முதலீடு செய்யுங்கள், நாம் இணைந்து வளருவோம் என்றார். Reliance பங்குகளை வாங்கிய நடுத்தர வர்க்க மக்கள் லட்சாதிபதிகளாக மாறினார்கள். இதனால் மக்கள் அவரை ஒரு தொழிலதிபராக மட்டும் பார்க்காமல் ஒரு கடவுளாகவே பார்த்தார்கள். Reliance பொதுக்குழு கூட்டங்கள் மைதானங்களில் நடக்கும் அளவுக்கு மக்கள் ஆதரவு பெருகியது. வெற்றி எளிதாக வந்துவிடவில்லை. அரசியல் அழுத்தம், வரிச்சோதனைகள், பத்திரிகைகளின் விமர்சனங்கள் என பல சவால்களை சந்தித்தார். குறிப்பாக மற்ற பெரிய நிறுவனங்கள் இவரை வீழ்த்தப் பார்த்தன. ஆனால் திருபாய் எதற்கும் அஞ்சவில்லை. தடைகளைக் கண்டு தயங்காதே, அதை ஏணியாக மாற்று என்பார். திருபாய் சொன்னது ஒன்றுதான்: பெரிதாக யோசி, வேகமாக யோசி, மற்றவர்களுக்கு முன்னே யோசி. Think big, think fast, think ahead. துணியில் தொடங்கிய Reliance பெட்ரோலியம், கேஸ் என பல துறைகளில் கிளை பரப்பி இந்தியாவின் நம்பர் ஒன்று நிறுவனமானது. பெட்ரோகெமிக்கல்ஸ், டெலிகாம், மின்சாரம் என பல துறைகளில் Reliance கால் பதித்தது. இன்று Reliance ஒரு உலகத்தரம் வாய்ந்த நிறுவனம் என்றால் அதற்கு விதை போட்டவர் திருபாய் அம்பானி. உன்னால் முடியும் என்று நீ நம்பினால் இந்த உலகமே உனக்காக வேலை செய்யும் என்பதுதான் அவர் நமக்கு விட்டுச் சென்ற பாடம். இரண்டாயிரத்து இரண்டில் அவர் மறைந்தபோது அவர் விட்டுச் சென்றது ஒரு வெறும் நிறுவனமல்ல, பல கோடி மக்களின் வாழ்வாதாரம். திருபாய் அம்பானி நமக்குச் சொல்லும் பாடம் இதுதான். கனவு காணுங்கள், அந்த கனவை நனவாக்க ஓயாமல் உழையுங்கள். வறுமை உங்கள் திறமையை முடக்க முடியாது. இந்த வீடியோ உங்களுக்கு உத்வேகம் அளித்திருந்தால், இதுபோல யாருடைய வெற்றி கதையை நீங்கள் தெரிந்து கொள்ள விரும்புகிறீர்கள் என்பதை கமெண்ட் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.